S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
சிராஜுல் மில்லத் அவர்களுடைய மகளார், சென்னை மாநகர மன்ற உறுப்பினர், முஸ்லீம் லீக்கினுடைய முன்னணி முகம் சகோதரி ஏ எஸ் fathima முசஃபர் அவர்களை வரவேற்புரையாற்ற அழைக்கின்றோம்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் அகில இந்திய முஸ்லிம் தனியார் சட்ட வாரியத்தின் சார்பாக இன்றைக்கு சென்னை மாநகரிலே மிக அருமையான பயன் தரக்கூடிய ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், ஆன்றோர்கள், சான்றோர்கள், படித்தவர்கள், சமுதாயத்திற்கு, நம்முடைய தாய்நாட்டிற்கு எல்லோரும் சமமாக முன்னேற வேண்டும் என்ற தூய எண்ணத்தோடு செயல்படக்கூடிய செயல்பாட்டாளர்களுடைய கருத்துக்களை கேட்பதற்காக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். நம்முடைய அழைப்பை ஏற்று பேச்சாளர்களாக தங்களுடைய கருத்துக்களை வழங்க இருக்கக்கூடிய ஆன்றோர்கள், சான்றோர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் அவர்களுடைய உரையை கேட்டு அந்த உரையை உங்கள் மூலமாக சமுதாயத்திற்கு எடுத்து செல்வதற்காக என்று வந்திருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளுடைய தலைவர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கக்கூடிய இந்த தருணத்தில் அகில இந்திய முஸ்லிம் தனியார் சட்ட வாரியத்தினுடைய உறுப்பினர் என்ற பொறுப்பில் இன்றைக்கு அகில இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் தொடர்ந்து இந்த பிரச்சாரத்தை நாம் செய்து கொண்டு வருகின்றோம் என்பதை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இது என்பது ஒரு முஸ்லிம் பிரச்சனை மட்டுமல்ல, நம்முடைய நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்துடைய அஸ்திவாரத்தையே கலைக்கக்கூடிய, உடைக்கக்கூடிய ஒரு முன்னெடுப்பை ஒன்றிய அரசாங்கம் செய்து கொண்டு வருகின்றது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அது இன்னைக்கு waqf திருத்த சட்டம் என்ற பெயரில் முஸ்லிம்களை மட்டும் நோக்கி இருப்பதாக தெரிந்தாலும் கூட எதிர்காலத்தில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய ஃபவுண்டேஷனை வந்து அவங்க கலைச்சிட்டாங்கன்னா மற்றவர்களை வந்து எப்படி அவர்கள் தாக்குவது என்பது ரொம்ப லேசாக அவர்கள் செய்ய முடியும் என்பதை நம்ம எல்லோரும் அறிந்த ஒன்று. அது இன்னும் பல பேருக்கு தெரியாத காரணத்தினால இப்படிப்பட்ட பிரச்சாரங்கள், போராட்டங்கள் மக்கள் மத்தியிலே தனியாக சென்று அவர்களுக்கு இதை எடுத்து வைப்பதும், படித்தவர்கள் சமூகத்தில் மக்கள் மத்தியிலே செய்திகளை எடுத்து செல்லக்கூடிய மீடியா மற்றும் சோஷியல் இன்ஃப்ளூயன்சர்ஸ் கிட்ட இந்த செய்தியை எடுத்து நம்ம இந்த பிரச்சாரத்தை செய்து கொண்டு வருகின்றோம். கடந்த மாதம் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் அகில இந்திய முஸ்லிம் தனியார் சட்ட வாரியமும் பல்வேறு அரசியல் அமைப்புகளும் சேர்ந்து நடத்தினார்கள். இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் வட்ட மேஜை மாநாடுகள், இன்டராக்ஷன் செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தோடு அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு சென்னையில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கின்றோம். நம்முடைய அழைப்பை ஏற்று அவர்களுடைய ஒரு பிஸி ஷெட்யூலில் இன்றைக்கி குறிப்பாக இன்றைக்கி முதலமைச்சருடைய முக்கியமான ஒரு செயல் திட்டத்தை அறிவிக்கக்கூடிய ஒரு நாள். அந்த நாளில் நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே பேனலிஸ்டாக வந்திருக்கக்கூடிய அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய நிதி அரசர் ஹரி paranthaman ஐயா அவர்களையும், மூத்த வழக்கறிஞர் advocate P Wilson P Wilson M P அவர்களையும், முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி ஜி பாலச்சந்திரன் ஐயா அவர்களையும், சீனியர் ஜேர்னலிஸ்ட் விஜய் சங்கர் ஐயா அவர்களையும், நம் மத்தியிலே மிக அழகான கருத்துக்களை என்றைக்கும் வலியுறுத்தி வரக்கூடிய அருமை சகோதரி அட்வொகேட் அருள்மொழி மேடம் அவர்களையும், அகில இந்திய முஸ்லிம் தனியார் சட்ட வாரியத்துடைய எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பராக இருக்கக்கூடிய டாக்டர் அகமது நிசா அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் அகில இந்திய முஸ்லிம் தனியார் சட்ட வாரியத்தின் சார்பாகவும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த waqf திருத்த சட்டம் என்று நாம் எல்லாரும் சொன்னாலும் கூட ஒன்றிய அரசாங்கம் அதற்கு உம்மீத் ஆக்ட் என்ற ஒரு பெயரை வச்சிருக்கு. உம்மீத் என்றால் உருதுவில் வந்து நம்பிக்கை என்று அர்த்தம். ஆனால் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய விதத்தில் இது உம்மீத் அல்ல, நம்ம வந்து ஏமாற்றக்கூடிய, நம்முடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய நான் உம்மீத், இது வந்து நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய ஒரு ஆக்ட் என்பதை மட்டும் உங்கள் மத்தியிலே எடுத்து வைத்து அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு இன்றைய தினம் இந்த வட்ட மேஜை மாநாடுடைய நிகழ்ச்சி முடியும் பொழுது தாங்கள் வாயிலாக சமுதாயத்திற்கு மத்தியிலே இதை நீங்கள் பரப்ப வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து முனைவர் ராஜா கண்ணி அவர்களுக்கு அடுத்த பொறுப்பை வழங்கி இத்தோடு என்னுடைய வரவேற்புரை நிறைவு செய்கின்றேன். மிக்க நன்றி.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.